ஜி.ஆர்.சுவாமிநாதனுக்காக ஒன்றிணைந்த நீதிபதிகள் மொத்தமாக மாறிய நிலவரம் இப்போ புரிகிறதா பவர்? வெளியான முக்கிய தகவல். thiruparakunram விவகாரத்தில் மதுரை ஹைகோர்ட் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவு சர்ச்சையான நிலையில் நாடாளுமன்றத்தில் 100க்கும் மேற்பட்ட இண்டி கூட்டணி எம்பிக்கள் ஜி.ஆர்.சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தில் கையெழுத்திட்டு சபாநாயகரிடம் மனு அளித்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் 538 எம்பிக்கள் இருக்கும் நிலையில் வெறும் 100 எம்பிக்கள் மட்டுமே ஜி.ஆர்.சுவாமிநாதன் பதவி விலக வேண்டும் என மனு கொடுத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்ய அரசியலமைப்பு சட்டம் வழிவகை செய்கிறது. அந்த வகையில் இந்தியாவில் இதுவரை எந்தவொரு நீதிபதியும் நாடாளுமன்ற தீர்மானத்தின் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. 1993ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதி வி. ராமசாமிக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் தீர்மானம் வெற்றி பெறுவதற்கான போதிய பெரும்பான்மை இல்லாததால் தோற்றுப்போனது. இதுபோல பல சம்பவங்களும் நடைபெற்றுள்ளது. திமுக thiruparakunram விஷயத்தை வைத்து அமைச்சர் நேரு மீதான 1000 கோடி ரூபாய் ஊழல், மழை வெள்ளம் பாதிப்பு, தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை, பள்ளி மாணவர்களிடையே போதை பழக்கம் என அனைத்தையும் மூடி மறைக்கவும், தமிழகத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சிறுபான்மையினர் ஓட்டிற்காகவும் thiruparakunram விஷயத்தை பெரிதாக்கி வருவதாக குற்றம் சாட்டி வருகிறார்கள். சரி, திமுக இப்படி இருக்க காங்கிரசார் எதற்கு இதில் துதிபாட வேண்டும் என்றால், கேரளா தேர்தல், கேரளாவில் 27% சிறுபான்மை ஓட்டுக்கள் இஸ்லாமியர் ஓட்டுக்கள் உள்ளது. அந்த மாநிலத்திற்கும் அடுத்த வருடம் தேர்தல் வரவுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கு ரஷ்ய அதிபர் வந்து சென்றது, உலக முன்னணி நிறுவனங்கள் முதலீடு, அமெரிக்காவிடம் அடிபணியாதது என இந்தியாவும் மோடியின் பிம்பமும் உலகளவில் உயர்ந்து வருகிறது. இதை மக்களிடமிருந்து மடைமாற்றவும் thiruparakunram விஷயம் பெரிதுபடுத்தப்பட்டுள்ளது. மிகவும் சென்சிட்டிவான விஷயம் என்பதால் இதை ஊதி பெரிதாக்கி இருக்கிறார்கள் என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்த நிலையில் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்யக்கோரும் தீர்மானம் நோட்டீஸுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்டுகளின் முன்னாள் நீதிபதிகள் கடிதம் எழுதியுள்ளனர். பதவி நீக்கம் கோரிய இண்டி கூட்டணி எம்பிக்களின் செயல் நீதிபதிகளை மிரட்டும் வகையில் இருப்பதாகவும் இதுபோன்ற மிரட்டல்கள் ஜனநாயகத்தை பாதிக்கும் என்றும் அவர்கள் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். முன்னாள் நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன், சிவஞானம் உள்பட 56 பேர் கூட்டாக கையெழுத்திட்டு நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனுக்கு ஆதரவாக இந்த கடிதத்தை வெளியிட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்திற்கு இண்டி கூட்டணி நோட்டீஸ் கொடுத்தது மிகவும் கண்டனத்திற்கு உரியது. இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் சித்தாந்தம் மற்றும் அரசியல் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்காத நீதிபதிகளை அச்சுறுத்தும் அப்பட்டமான முயற்சி. அவர்கள் மனுவில் பதவி நீக்கம் போன்ற நடவடிக்கையை எடுப்பதற்கான நியாயமான காரணங்கள் இல்லை. மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா கடந்த 1975இல் நாட்டில் நெருக்கடி நிலையை அமல்படுத்தினார். அப்போது கோட்பாடுகளுக்கு இணங்க மறுத்த நீதிபதிகளை தண்டிக்க பதவி உயர்வை தடுப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அரசியல் தலையீட்டால் நீதித்துறை எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பதற்கு இது ஓர் உதாரணம். சில அரசியல் நலன்களுக்கு சாதகமற்ற முடிவுகளை எடுக்கும் போது நீதிபதிகளை அவமதிக்கும் செயல்கள் நடந்த வண்ணம்தான் உள்ளன. முன்னாள் தலைமை நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா, ரஞ்சன் கோகோய், SA. Bobde, DY Chandrachud, தற்போதைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் உள்ளிட்டோர் அதற்கு உதாரணம்.